அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த அற்புதமான நாளிலே திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கவும் ஆயுள் ஆரோக்கியம் மேம்படவும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்று இரவு ஏழு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ளது. இன்று மாலை ஆறு மணி ஏழு நிமிஷம் வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பின்னர் மூல நட்சத்திரம் உள்ளது. இன்று மாலை ஆறு மணி ஏழு நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகமும் உள்ள நாள். இன்று பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி என்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். அதே போல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவர்கள் சிலர் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு வாய்ப்பு உள்ள நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னருடன், பங்குதாரர்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வேலை தேடுபவருக்கு சிலருக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல செய்திகள் வந்து சேரும். சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேருகின்ற நாளாக உள்ளது. இன்று கணவன் மனைவி இடையே மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. சகோதர வழியிலே ஆதாயம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. ரிஷப ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் உண்டு. ஆரோக்கிய விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஹாஸ்பிட்டல், கிளினிக் நடத்துபவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும் நாள். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும்.
அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும். விளையாட்டுத்துறை வீரர்கள் புது வாய்ப்பை பெறுவீர்கள். வீட்டில் உள்ள பெண்கள், குடும்பத் தலைவிகளுக்கு நல்ல புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேருகின்ற நாள். பேங்க் மற்றும் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அர்த்தமில்லாத விஷயங்களுக்காக, தேவையில்லாத விஷயங்களுக்காக சில மனஸ்தாபங்கள், பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்க வேண்டும். காதலர்களுக்கிடையும் சில பிரச்சனைகள் வரும். இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். சில பொருளை வீட்டில் வைத்துவிட்டு தேடுவீர்கள். அதே மாதிரி ஆஃபீஸ்லேயுமே சில டாக்குமெண்ட்ஸ், ஃபைல்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்கள், I T, B P O, K P O, call centre போன்ற நிறுவனங்கள்லாம் பணியாற்றுபவர்களுக்கு, துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கடன் விஷயத்திலே வியாபாரிகள் கராராக இருக்க வேண்டிய நாள். ஹோல்சேல் வியாபாரம் செய்பவர்கள், எஃப்எம்சிஜி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். டெய்லரிங் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வருகின்ற நாள், பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள், நல்ல செய்திகள் உண்டு. வேலை தேடுவோருக்கு சிலருக்கு வாய்ப்புகள் எல்லாம் வரும், பயன்படுத்திக்குங்க. வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கும் நல்ல செய்திகள் உண்டு. பாஸ்போர்ட், விசா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு அனுகூலத்தை தரும். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. பெரியவர்கள் உங்கள் வீட்டு விஷயங்கள் எல்லாம், ரகசியத்தை எல்லாம் மற்றவர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்காதீங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். காதலர்களிடையும் சில பிரச்சனைகள் வந்து போகும். ஆன்மீகவாதிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும். இன்று நீங்கள் நல்ல பலன்கள் கிடைக்க, தீய பலன்கள் குறைய வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சிம்மராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள்.
வீட்டிலே சில குழப்பங்கள், பிரச்சனைகள் வரும். மாலை நேரத்தின் பின்னர் அந்த நிலைமை மாறும். சிலருக்கு திடீர் யோகங்கள் உண்டு. அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் வழியிலே நன்மைகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக்கோங்க. ஆன்லைன் டீச்சிங் செய்பவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், கலைத்துறையினருக்கெல்லாம் அற்புதமான நாள். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் சிலருக்கு வந்து சேரும். வரன்கள் விஷயத்தில் இருந்த தடைகள், தாமதங்கள் சிலருக்கு விலகும். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் அல்லது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் குழந்தை செல்வத்துக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி என்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு வேறு நிறுவனங்களிடமிருந்து வாய்ப்புகள் வரும். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் பணவரவு உண்டு. கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். டெய்லரிங் செய்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள்லாம் கிடைப்பார்கள். ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் அல்லது வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சினிமா டிஸ்ட்ரிபியூட்டராக, ப்ரொடியூசராக இருப்பவர்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகளில் சில பர்சன்டேஜ் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உள்ள நாள். மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத சிந்தனையெல்லாம் தவிர்க்க வேண்டும். உங்கள் திறமைக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. துலாம் ராசி என்பர்களே, சோதனைகளை சாதனைகளாக மாற்ற வேண்டிய நாள். உங்கள் பொறுமைக்கு சில சோதனையெல்லாம் வரும், தாண்டி ஜெயிப்பீர்கள். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்கள், யோகா ஆசிரியர்களாக, ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், லேப் டெக்னீஷியனாக ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். மேல் படிப்புக்காக வெளிநாடு செல்ல முயற்சி செய்யும் மருத்துவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும்.
ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் எல்லா விஷயத்தையும் கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. எது நடக்குமோ அது நடக்குங்கிற மாதிரி போயிட்டே இருக்கணும். வீட்டிலே இந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பரம்பரை சொத்து, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல தீர்ப்பு கிடைக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு வேறு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். இரும்பு, ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு நண்பர்கள் வழியிலே வேறு வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். நல்ல ஒரு அங்கீகாரம், ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். பொது இடங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். யாருடனும் எந்த வம்பு தும்புக்கும் போக வேண்டாம். அரசியல்வாதிகளுக்கு திடீர் நெருக்கடிகள் வரும். அதே மாதிரி மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சோசியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் வந்து சேரும். கெமிக்கல் இன்ஜி கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் உண்டு. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஹார்ட்வேர் போன்ற பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் லாபங்கள் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மகர ராசி என்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு மறைமுக போட்டிகள் குறையும். ஊழியர்களால் சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்க வேண்டும். இன்சூரன்ஸ் மற்றும் பேங்க் செக்டாரில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், சட்டத்துறை மாணவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். நீங்கள் எடுக்கின்ற காரியங்களெல்லாம் நல்ல முன்னேற்றம் வரும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள்.
பெரியவர்கள் உங்களுடைய பழைய நண்பர்களை சிலரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் வரும். பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக, கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். புது கிளைண்ட்ஸ், கஸ்டமர்ஸ் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சனீஸ்வர பகவானை ராசிதிபதியாக கொண்ட கும்பராசி என்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய, நம்பிக்கையை தரக்கூடிய நாள். கடன் விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பேங்க் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வெளிநாட்டிலே சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே வேலை பார்ப்பவர்கள் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். கலைத்துறையினருக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் அமையும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெரியவர்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதை சிலருக்கு வரக்கூடும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிலருக்கு பணப்புழக்கத்தில் சில தடைகள் வரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மீனராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சின்ன சின்ன யோகங்கள் சிலருக்கு வரும். ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கேட்ரிங் செய்பவர்களுக்கெல்லாம் புது புக்கிங்ஸ் எல்லாம் வரக்கூடிய நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கும் புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். பிள்ளைகள், குழந்தைகளுடைய எதிர்காலம் பற்றிய சில கவலைகள் வரும். மேல் படிப்பு படிப்பதற்காக வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். அதே மாதிரி வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புபவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் தரக்கூடிய நாளாகவும் இருக்க லக்ஷ்மி குபேரரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.